Reflect செய்திகளுக்காக செய்தி வாசிப்பது தன்வி. கந்திலி அடுத்த குருமன்குட்டை பகுதியில் காலங்காலமாக பயன்படுத்தி வந்த பாதையில் பள்ளம் தோண்டியதால் ஊர் பொதுமக்கள் salaimariyal. Tirupattur மாவட்டம் கந்திலி அடுத்த குருமன்குட்டை பகுதியில் சுமார் 50க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் அப்பகுதி மக்கள் காலம் காலமாக பயன்படுத்திய மண் சாலை உள்ளது. மேலும் சந்திரகிரி வட்டம், நாரியூர், பாட்டக்காரன் வட்டம், ஏழுமலை கொள்ளையான் வட்டம் உள்ளிட்ட பகுதி மக்களும் இந்த மண் சாலையை பயன்படுத்தி வருகின்றனர். ஆனால் இந்த சாலையை அதே பகுதியை சேர்ந்த துரைசாமி மகன் மணி என்பவர் சாலையின் குறுக்கே கல்லை போட்டு தடுக்கிறார். அதனால் ஆத்திரமடைந்த முத்து மகன் மாது மண் சாலையின் குறுக்கே பள்ளம் தோண்டியதாக தெரிகிறது. அந்த வழியாக யாரும் செல்லக்கூடாது என பள்ளம் தோண்டியதாக தெரிகிறது. இது குறித்து பலமுறை அப்பகுதி மக்கள் மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் திருப்பத்தூர் வழியாக பெங்களூர் செல்லும் சாலையை திடீரென salaimariyal ஈடுபட்டனர். அப்போது திடீரென தார் சாலையில் படுத்து நூதன முறையில் மறியல் செய்ததால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த சம்பவம் அறிந்த கந்திலி போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து இது குறித்து முறையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியதன் பேரில் அனைவரும் கலைந்து சென்றனர். இதன் காரணமாக சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. எமது திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் வெங்கடேசன்.
దీంట్లో నుంచి తిప్పిస్తాం.
இந்த சம்பவம்
ఎక్కడ వచ్చి கலைந்து சென்றனர், கலந்து சென்றனர்.
இந்த சம்பவம் அறிந்த கந்திலி போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து இது குறித்து முறையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியதன் பேரில் அனைவரும் கலைந்து சென்றனர். இதன் காரணமாக சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் வெங்கடேசன்.
சார், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த இடத்துல இருந்து இது வரைக்கும் சிமெண்ட் ரோடு இருக்குங்க சார்.